யாதும் ஊரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் வணக்கம். என்ன நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு என் அப்பன் சிவனை நான் வேண்டிக்கிறேனுங்க. இப்போ நம்ம எங்கே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம்னா, சத்தியமங்கலம் டு பண்ணாரி நெடுஞ்சாலையில் இருக்கிற சிவவனம் அப்படிங்கிற இடத்துக்கு தாங்க. சிவவனம் அப்படிங்கிற கோயிலில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சிவனோட குடும்பத்திற்கு சுதை வடிவிலான சிலைகள் வைக்கப்பட்டுள்ளதுங்க. அதாவது சிவன், பார்வதி, பிள்ளையார், முருகன். அதோடு பார்த்தீங்கன்னா மரத்தாலான ஒரு பெரிய சிவலிங்கம் வந்து இருக்குங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க அந்த சிவலிங்கம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கல்லாலான குட்டி சிவலிங்கம் ஒன்று அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், இதுதான் வந்து கோயிலோட உள்பகுதி. பாருங்கள் மக்களே, ஒரு மரத்தாலான சிவலிங்கமும் பின்னாடி சிவனோட ஃபேமிலியோட சுதை வடிவிலான சிலைகளும் அமைஞ்சிருக்குங்க. அதுக்கு கீழேயே குட்டி சிவலிங்கம் ஒன்று கருங்கல்லால் ஆனது இருக்குதுங்க. இந்த கோயில் என்ன ஸ்பெஷல்னால் எல்லா நட்சத்திரத்துக்குரிய மரங்களும் வளர்க்கப்பட்டு வருதுங்க. அதில் முதல்ல பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்களுக்குரிய மரமான எட்டி மரம். இதோட அதிதேவதை பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவி. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா எல்லா மரம் 27 நட்சத்திரத்துக்குரிய மரங்களும் வளர்த்துட்ருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம். இதோட மரம் பார்த்தீங்கன்னா நெல்லி மரம். அதிதேவதை பார்த்தீங்கன்னா துர்க்கை. மூணாவது பார்த்தீங்கன்னா கிருத்திகை. இது அத்தி மரம். அத்தி மரம் தான் அவங்களோட நட்சத்திரத்துக்குரிய மரம். இதோட அதிதேவதை துர்க்கை. நாலாவது பாருங்கள் ரோகிணி. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்குரிய மரம் பார்த்திங்கன்னா நாவல் மரம். இதோட அதிதேவதை பார்த்திங்கன்னா பிரம்மதேவர். அது அஞ்சாவது பார்த்திங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்குரிய மரம். இது என்ன மரம்னா கருங்காலி மரம். இந்த நட்சத்திரக்காரங்களோட அதிதேவதை பார்த்திங்கன்னா சந்திர பகவான். அடுத்தது பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்குரிய மரம். இது செங்கருங்காலி மரம். இதோட அதிதேவதை பார்த்திங்கன்னா சிவபெருமான். அடுத்தது பாருங்கள் புனர்பூசம் நட்சத்திரம். இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுடைய மரம் பார்த்திங்கன்னா மூங்கில் மரம். இதோட அதிதேவதை பார்த்திங்கன்னா அதிதி. அதிதிங்கிற கடவுள் தான் அதிதேவதையாக இருக்குது. அடுத்து பாருங்கள் பூசம். பூச நட்சத்திரக்காரங்களோட மரம் பார்த்திங்கன்னா அரச மரம். இவங்களோட அதிதேவதை பார்த்திங்கன்னா குரு பகவான்.
பூச நட்சத்திரக்காரங்களுக்கு அரச மரம் தான் அவங்க நட்சத்திர மரமாக இருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம். ஆயில் நட்சத்திரக்காரங்களுக்கு உரிய மரம் பார்த்திங்கன்னா புன்னை மரம். இவங்களோட அதிதேவதை பார்த்திங்கன்னா ஆதிசேஷன். ஆதிசேஷன் தான் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்களோட அதிதேவதை. அடுத்து நம்ம பார்க்க போகிற மரம் பார்த்திங்கன்னா, அதாவது அடுத்து நம்ம பார்க்க போகிற மரம் பார்த்தீங்கன்னா ஆலமரம். இது வந்து மகம் நட்சத்திரத்துக்காரங்களுடைய மரம். இது பார்த்திங்கன்னா அதிதேவதை சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் தான் மகம் நட்சத்திரக்காரங்களோட அதிதேவதை. அடுத்து பார்த்திங்கன்னா பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரக்காரங்களுடைய நட்சத்திரக்குரிய மரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பலாசு மரம். பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. இந்த இலைகள்லாம் பார்த்தா ரொம்ப அழகாகவும் வித்தியாசமாகவும் இருக்குது. இதுதான் பலாசு மரம். இது வந்து பூரம் நட்சத்திரக்காரங்களுடைய மரம். இதோட அதிதேவதை பார்த்திங்கன்னா பார்வதி தேவி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது உத்திரம் நட்சத்திரக்காரங்களுடைய மரம். அது பார்த்திங்கன்னா அலரி செடிம்பாங்க. அது வந்து செடி வகை தான், அதாவது அரளிம்பாங்க நம்ம ஊர்லலாம். இது அலரி செடி அப்படின்னு சொல்கிறாங்க. இது அதிதேவதை பார்த்திங்கன்னா சூரிய பகவான். அடுத்தது பார்த்திங்கன்னா அஸ்தம் நட்சத்திரம். இவங்களுக்குரிய மரம் பார்த்திங்கன்னா ஆத்தி மரம். ஆத்தி மரம் தான் இவங்களுக்குரிய மரம். இவங்களோட அதிதேவதை பார்த்திங்கன்னா ஐயப்ப சுவாமி. சுவாமியே சரணம் ஐயப்பா. அடுத்து பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரக்காரங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்களுடைய மரம் பார்த்திங்கன்னா வில்வ மரம். இவங்க அதிதேவதை பார்த்திங்கன்னா விஸ்வகர்மா. சித்திரை நட்சத்திரக்காரங்களோட அதிதேவதை விஸ்வகர்மா. அடுத்து பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரக்குரிய மரம் பார்த்திங்கன்னா மருத மரம். இந்த மருத மரம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்டாக வளர்ந்துருக்குங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அதிதேவதை பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர். அடுத்து பார்த்திங்கன்னா விசாக நட்சத்திரம். அதோட மரம் பார்த்திங்கன்னா விழா மரம். அது ரொம்ப சின்ன செடியாக இருக்குது, இப்போ தான் வளர்ந்துட்டு இருக்குது. அதிதேவதை பார்த்திங்கன்னா முருகப்பெருமான். அடுத்து பாருங்கள் அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரத்துக்கு பார்த்திங்கன்னா மகிழ மரம். மகிழ மரத்தோட பாருங்க, அதுவும் இப்போ தான் கொஞ்சம் வளர்ந்துட்டு இருக்குது. அழகாக இருக்குது பார்க்கறக்கு. அவங்க அதிதேவதை பார்த்திங்கன்னா மகாலட்சுமி. அனுஷ நட்சத்திரக்காரங்க அதிதேவதை மகாலட்சுமி. அடுத்து பார்த்திங்கன்னா கேட்டை நட்சத்திரக்காரங்க. இவங்களோட மரம் பார்த்திங்கன்னா பராய் மரம். இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்களோட அதிதேவதை பார்த்திங்கன்னா இந்திர பகவான். அடுத்து பார்த்தோம்னா நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா தனுசு ராசியோட மூல நட்சத்திரத்துக்காரங்களது. தனுசு ராசி மூல நட்சத்திரம். இது வந்து மராமரம். இந்த மராமரம் பாருங்கள், ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இந்த மரத்தை நான் பார்த்ததே இல்லை, இன்றைக்கி தான் முதல் முதல்ல பார்க்குறேன். ரொம்ப அழகாக இருக்குது. நாங்கள் போகிறப்ப வெயில் சுட்டெரிக்குதுங்க.
இதோட அதிதேவதை பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரக்காரங்க அதிதேவதை அசுரர். அசுரர் தான் அதிதேவதையாக இருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பூராட நட்சத்திரம். இந்த பூராட நட்சத்திரக்காரங்களுடைய மரம் பார்த்திங்கன்னா வஞ்சி மரம். இந்த மரத்தையும் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஆனால் ரொம்ப சின்ன செடியாக இருக்குது, இன்னும் வளரவே இல்லை. என்னோடய நட்சத்திரம் வேறு பூராடம். அதனால் இந்த செடிக்கு நான் நிறைய தண்ணி ஊற்றணுங்க, சீக்கிரமாக வளரட்டுன்னு. பூராட நட்சத்திரத்தோட அதிதேவதை பார்த்திங்கன்னா வருண பகவான். வருண பகவான் தான் பூராட நட்சத்திரத்தோட அதிதேவதை. அடுத்து பார்த்திங்கன்னா உத்திராட நட்சத்திரக்காரங்க. இது வந்து பலா மரம். உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்குரிய மரம் பார்த்திங்கன்னா பலா மரம். என்னோட அதிதேவதை பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமான். விநாயகர் பெருமான் தான் உத்திராட நட்சத்திரக்காரங்களுடைய அதிதேவதை. அடுத்து பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம பார்க்க போகிறது திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்துக்காரங்களுடைய மரம் பார்த்திங்கன்னா வெள்ளருக்கு மரம். ஆனால் இது வந்து இங்கே அழிஞ்சிருச்சு, வறண்டு போச்சு. நான் வந்து விரைவில் இங்கே வந்து இங்கே ஒரு புதிய செடி நட்டலான்னு முடிவெடுத்துருக்குறேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அவிட்ட நட்சத்திரம். அவங்களுக்குரிய மரம் பார்த்திங்கன்னா வன்னி மரம். இதோட அதிதேவதை பார்த்திங்கன்னா வசுக்கள். இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய மரமாக வளர்ந்துட்டு நிற்கிதுங்க. ரொம்ப பார்க்கவே அழகாக இருக்குது. இந்த வன்னி மரம் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்பெஷல். இந்த வன்னி மரத்தில் எக்கச்சக்கமான ஸ்பெஷல் இருக்குங்க. அதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம பார்க்க போகிறது சதயம் நட்சத்திரம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சதய நட்சத்திரம். இதோட மரம் பார்த்திங்கன்னா கடம்பு மரம். இந்த கடம்பு மரமும் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குதுங்க. இதோட அதிதேவதை பார்த்திங்கன்னா யம தர்மராஜா. நீங்களும் வீட்டில் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் நட்சத்திரக்குரிய மரத்தை வளர்த்துனீங்கன்னா அதுக்கு தண்ணி ஊற்ற ஊற்ற உங்களோட பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நீங்கள் நல்லா இருப்பீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பூரட்டாதி அப்படிங்கிற நட்சத்திரம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பூரட்டாதிங்கிற நட்சத்திரம். இது பார்த்திங்கன்னா தேமா மரம். தேமா மரம் அப்படிங்கிற ஒரு மரம். இது வித்தியாசமாக இருந்தது, கொஞ்சம் வறண்டு இருந்தது. நாங்கள் நிறைய தண்ணி ஊற்றினோம். இதோட அதிதேவதை குபேர பகவான். இது அதிதேவதை பார்த்திங்கன்னா குபேர பகவான். அடுத்தது பார்த்திங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம். இதனோட மரம் பார்த்திங்கன்னா வேப்ப மரம். வேப்ப மரம் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதிதேவதை பார்த்திங்கன்னா காமதேனு. அடுத்து கடைசி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ரேவதி நட்சத்திரம். இதோட மரம் பார்த்திங்கன்னா இலுப்பை மரம். அதிதேவதை பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவான். நம்மளும் முடிஞ்ச வரைக்கும் அவங்கவுங்களுக்கு ஒரு நட்சத்திர மரங்களை வீட்லையாவது வளர்த்தியோ இல்லைன்னா கோயிலில் பக்கத்தில் இருக்கிற இடத்துல வளர்த்தி நம்மளும் வந்து இந்த பூமியை காப்பாற்றணுங்க. பார்த்திங்கன்னா இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறப்போ எங்கள் ஈரோடு மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 109 டிகிரி வெயில் அடிச்சுதுங்க. இதுக்கெல்லாம் காரணம் நிறைய மரங்கள் வளர்த்தாததாங்க.